இப்படியே நீங்க வந்து பொருளாதார வளர்ச்சியை கொண்டு வருவீங்கன்னு நம்ம பேசுவோமே. வருவீங்க அப்படின்னா இப்ப நீங்க ஆட்சியை பிடித்தால் இது தமிழர்களுக்கான ஆட்சின்ற உங்களுடைய கனவு சாத்தியமாகிவிடும்னு வச்சுக்கோங்க. அப்ப பிற மொழியாளர்களினுடைய வேலை வாய்ப்பு அவங்க இங்க தானே இருக்காங்க.
சாராய கடையை மூடுனா எல்லாம் வேலைக்கு வருவான். இதை செய்யுமா அரசு? சாராய கடையை மூடுங்கிறேன், சாராய கடையை மூடு, மதுவை ஒழி. நீ 24 மணி நேரம் சாராய கடையை திறந்து வச்சுட்டு எல்லா இந்த தமிழ் மண்ணில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நீ குடிக்க வச்சேன்னா அவன் எப்படி வேலைக்கு போவான்? இந்த சிக்கல்கள் இருக்கு. அதைத்தான் நாங்க சொல்றோம். நீங்கள் பூர்வமாக இங்க இருக்கிறீங்க, 3 தலைமுறையா 4 தலைமுறையா இங்கேயே இருக்காங்க, அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சார், சட்டம் சொல்லுதா?
சட்டம் சொல்லுது இல்லை, சட்டம் நான் என்ன சொல்றேன், சட்டம் யார் ஏற்றுறது?
நம்மளுடைய சட்டம் வரையறையில இப்படி இல்ல சார் ரூல்ஸ்.
நமக்காக தானே, நம்ம தானே ஏற்றுறோம்.
சார். அப்ப நீங்க போராட வேண்டியது தமிழக அரசை எதிர்த்தா?
சட்டம் 4.5 வருஷம் கழிச்சு ஒரு வேன் எடுத்துக்கிட்டு ஒட்டுமொத்தமாக மக்களை கூட்டிக்கிட்டு 500 ரூபா காசு கொடுத்துட்டு ஊருக்கு நடுவில் நின்றுட்டு கூட்டம் கூட்டமாக நின்றுக்கிட்டு பாருங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்றதுல முக்கியம் கிடையாது. எத்தனை போராட்டங்கள் மக்களுக்காக நீங்க இந்த 4 வருஷத்துல எடுத்திருக்கீங்க, மக்களோடு மக்களா நின்று தீர்வு கண்டிருக்கீங்க. இந்த கூட்டத்தை நீங்க ஏன் மிகப்பெரிய அளவுல நீங்க வந்து ஆணவ படுகொலைக்கு எதிராக எதிர்த்து நிக்கல? என்ன சார் அவர் இப்பதான் சார் வந்திருக்காரு, நீங்க சார் அவர் பேசுவார் சார், நீங்க சார் அவர் கொள்கை அறிவிப்பார் சார், கொடிதான் சார் விட்டுருக்காரு, அவர் நிச்சயம் கொள்கை இப்படிதான் எல்லாரும் அவருக்கு முட்டு கொடுத்துட்டே வந்தீங்க. அதற்கு காலம் தேவைப்பட்டது, அது உண்மைதான். அப்ப இன்னைக்கு வந்து 2 வருஷம் ஆச்சுங்க, இன்னைக்கு தேர்தல் நெருங்கிருச்சு. தேர்தல் நெருங்கும் போதும் உங்களோட நிலைப்பாட்டில் நீங்க உறுதியா இல்லையா? நீங்க அதிமுக நீங்க ஏன் எதிர்க்க மாட்டீங்க?
இவ்வளவு வந்து திட்டங்களோட நீங்க வந்து மக்களை சந்திக்கிறீங்க, ஆனா ஏன் இன்னும் வெற்றி சாத்தியமாகலன்னு நினைக்கிறீங்க? அப்ப எந்த விதத்துல நீங்க அந்த இடத்துல கோட்டை விடுறீங்கன்னு நினைக்கிறீங்க?
அப்படிலாம் இல்லை, நாங்கள் எங்கேயுமே கோட்டை இல்லை. நாங்கள் இன்னைக்கு 8.2% அடைஞ்சிருக்கோம்னாவே இது மிகப்பெரிய வெற்றின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, அதிகாரம் வேணும், யாரும் மாற்றுக்கிறது இல்லை.
சார், அதிகாரம் வேணும் சார்.
ஆனால் இந்த 2 அதிமுக திமுக என்ற கட்சிகள் 50-60 ஆண்டுகளாக இங்கே மண்ணை சுரண்டி கொழுத்து பணத்தை வைத்துக்கொண்டு இவர்கள் பணத்தால் விளையாண்டு கொண்டிருக்காங்க. பணத்தை வைத்துக்கொண்டு எதை வேணாலும் மாற்று. இப்ப நீங்க சொல்றீங்களா, ஆடு மாடு மேய்ப்பது என்பது மிகப்பெரிய பொருளாதாரம்னு சொல்றோம் இல்லையா, அவங்க ஒரு கேளிக்கையா பேசுறாங்க இல்லையா? இந்த மாதிரி ஒரு தவறான கண்ணோட்டத்துல தவறான முன்னுதாரணம் பேசி அவர்கள் வந்து ஒரு மடை மாத்தி இந்த சமூகத்தை ஒட்டுமொத்தமா புரையோடி போயிருக்கு. இதை நீங்க மாத்தணும்னா ஒரு நாள்ல மாற்ற முடியாது. இன்னைக்கு 8.36 லட்சம் பேர் மாறி இருக்காங்கல்ல, இன்னைக்கு அது அப்படியே 72 லட்சமாக மாறும், உறுதியாக மாறும். இப்ப இன்னைக்கு அவங்க புரியுது இல்ல, ஓ நம்மளுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்புன்னு சொல்லி நம்ம எல்லாத்தையும் பிஇ படிக்க வச்சிடறோம். எல்லா யூனிவர்சிட்டிலையும் நீங்க பாருங்க, எல்லா இடத்துலையும் பாருங்க, பிஇ படிச்சுட்டு வரோம் அவ்வளோ பேர் வெளியில வந்து இன்னைக்கு ஜொமேட்டோ ஸ்விக்கியில வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப எங்க நீங்க இருக்குன்னு யோசி. அப்ப இங்க போய் சாராய கடையில டாஸ்மாக்ல வேலை பார்க்குறவங்கன்னா நாங்கள் வந்து பொருளாதாரத்தை ஈட்டுங்கள், உங்களுக்கு இந்த மண்ணிலே இந்த மண்ணை சார்ந்தே உனக்கு எந்த நாளுமே 50 ஆண்டுகளோ 200 ஆண்டுகளோ தீராத செல்வமாக நீங்கள் இங்கிருந்து அப்புறப்படுத்தாம வெளிநாட்டு கம்பெனி இன்னைக்கு வருவான், நாளைக்கு வந்து இந்த நாட்டிலேருந்து இன்னொரு நாடு கம்மியாக கொடுச்சுன்னா அங்கே போயிடுவான். அவனுக்கு அங்கே பொருளாதார இழப்பு இருந்துச்சுன்னா இங்கே கம்பெனியை மூடிட்டு போயிடுவான். உனக்கு வேலைவாய்ப்பு உத்தரவாதம் கிடையாது, உறுதி கிடையாது. ஆனால் இப்படி இப்போ நீ பண்ணும்போது மண்ணை சார்ந்த இந்த பொருளாதாரம் ஈட்டும் போது உனக்கு நீ உன் ஊருக்கு பக்கத்துல இருந்தா உனக்கு 50,000 கொடுக்கறது சரியா இருக்குமா? இல்லை நீ எல்லாத்தையும் விட்டு விட்டு அந்த மண்ணை விட்டு விட்டு எங்கேயோ ஒரு இடத்துல சிங்கப்பூர்ல போய் மண்ணல்ற வேலையை பார்த்துட்டு அங்கே ஒரு 30,000 40,000 சம்பாரிச்சுட்டு வீட்டில் குடும்பத்தோட இருக்க முடியாம நீ வருஷத்துக்கு ஒரு தடவையும் இல்லை 3 வருஷத்துக்கு ஒரு தடவையும் உயிரோட வருவியா இல்லான்னு தெரியாம நீ அங்கே 50,000 சம்பாரிச்சு என்ன பிரயோஜனம்?
சரி சரி, இப்படியே நீங்க வந்து பொருளாதார வளர்ச்சியை கொண்டு வருவீங்கன்னு நம்ம பேசுவோமே. வருவீங்க அப்படின்னா இப்போ நீங்க ஆட்சியை பிடித்தால் இது தமிழர்களுக்கான ஆட்சின்ற உங்களுடைய கனவு சாத்தியமாகிவிடும்னு வச்சுக்கோங்க. அப்ப பிற மொழியாளர்களினுடைய வேலை வாய்ப்பு அவங்க இங்க தானே இருக்காங்க.
எல்லோருக்குமான நாங்கள் பேசுகிறோமா? எங்களோட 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 ஆட்சியின் கொள்கை வந்து அனைத்து உயிர்களுக்குமானதான் நாங்கள் சொல்கிறோம். திருப்பியும் சொல்கிறோம், இந்த மண்ணை ஆளக்கூடிய உரிமை மட்டும் தமிழருக்கு வேணும். இங்கே வாழலாம், யார் வேணாலும் வரலாம், எல்லோருக்குமான வேலைவாய்ப்பு இங்கே உருவாக்க முடியும்.
வட இந்தியர்களை எதிர்த்து ஏன் போராடுறீங்க?
வட இந்தியர்களுக்கு நீங்கள் நல்ல கேள்வி கேட்டீங்க.
வருகைக்கு ஏன் போராடுறீங்க?
இங்கு உள்ளவர்களுக்கு நீ எந்த வேலை வாய்ப்புமே கொடுக்காம நீ இங்கே உள்ள ஒரு பொருளாதாரத்தை சுரண்டி கொண்டு அவர்கள் வேலைக்கு சரியான ஊதியத்தை கொடுக்காமல் நீ வட இந்தியர்லேருந்து 24 மணி நேரம் அவனை கூட்டு வந்து வேலை பார்க்க வைக்கலாம், அவனை அங்கேயே தங்க வைக்கலாம், அவனுக்கு ரொம்ப கம்மியான வேலைக்கான சம்பளம் கொடுக்கலாம், ஊதியம் கொடுத்து அவனை சுரண்டி நீ அவன்கிட்ட இருந்து வேலை வாய்ப்பு வாங்குறல்ல, இதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோங்கிறோம்.
இது யார் கொடுக்குறா சார்? தமிழ் மக்கள் தான் கொடுக்குறாங்க இல்லைங்கிறீங்களா
இங்கு உள்ள அரசாங்கம் போடக்கூடிய சட்டம் தான் நான் சொல்றேன்.
சார்? இங்க உள்ள தமிழ் மக்கள் தானே சார் அவங்களுக்கு வேலை கொடுக்குறாங்க, அடைக்கலம் கொடுக்குறாங்க
ஆமா ஆமா, நான் என்ன சொல்றேன், இப்ப மட்டும் இங்குள்ள தமிழ் மக்கள்பீங்க, அப்புறம் பண்ணா அதை திராவிடர்கள்பீங்க, இல்ல உடனே நான் என்ன சொல்றேன், இங்கு வாழக்கூடிய அத்தனை பேரும் இந்த தவறுகளை செய்யறாங்க, அதுல மாற்றுக்கிறது இல்லை, அதில் தமிழர்களும் தான் இருக்காங்க, நான் அதுல இல்லைன்னு சொல்லலை.
சார். ஒன்றும் இல்லை சார், நம்ம வீட்டு பக்கம் நம்மளே ஒரு வீடு கட்டணும்னு வச்சுக்கோங்களேன், கான்ட்ராக்ட் பேஸ்ல தான் கொடுப்போம்.
நான் புரியுங்க
கொடுக்கும் போது அங்க வட இந்தியர்கள் தானே வந்து கட்டுறாங்க. அப்ப நமக்கு காஸ்ட் கம்மியாகணும். யார் வேலையை பெர்ஃபெக்டா முடிக்கிறாங்களோ அவங்க இருந்தா போதும். இப்படிதான் நம்மளும் நினைக்கிறோம்.
இல்ல, அது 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 வந்து உங்களுக்கு எப்படின்னா தன்னிடம் பிரச்சனை வர்ற வரைக்கும் உங்களுக்கு தெரியாது. இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் இந்த தமிழ்நாடு முழுக்க நடக்கக்கூடிய கொலைகளும் கொள்ளைகளும் திருட்டுகளும் இது அதிகபட்சமாக நடக்கக்கூடியது யாருன்னு பார்த்தா வடநாட்டிலேருந்து வர்றவங்க தான். ஏன்னா அவங்களுக்கு எந்த ஒரு ஃபார்மாலிட்டிஸும் கிடையாது. எந்த இடத்துல தங்குறாங்க, எப்படி அவங்க வேலை பார்க்குறாங்க, யார் அவர்களுக்கு பின்னணி இருக்கா, எந்த மாநிலத்திலேருந்து வர்றா, எந்த தகவலும் இல்லாமல் இன்னைக்கு ஒரு குழந்தைய, ஒரு பச்சிளம் குழந்தைய, ஒரு 10 வயசு குழந்தைய ஸ்கூலில் விட்டு வெளியில் நடந்து போகும்போது அந்த குழந்தைக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்து அந்த குழந்தைய வந்து மிகப்பெரிய பிரச்சனைக்கு உள்ளாக்கி தேடி பார்க்குறாங்க.
சரி சார், 100க்கு 100 சரி. எல்லாத்தையுமே அரசாங்கத்தையே குறை சொல்ல முடியாது. குறை மக்களிடம் இருக்குன்னு நான் சொல்ல வரேன். அது இது இல்லைன்றீங்களா நீங்க?
இல்லம்மா, மக்களிடம் இருக்கு குறைனா மக்களை ஆட்சி செய்வன் கையில இருக்கு எல்லாமே. நீ தான் சட்டத்தை ஏற்ற, உன் கையில தான் சட்டம் இருக்கு.
எப்படி வட இந்தியர்கள் இங்க வரக்கூடாதுன்னு சட்டம் இயற்றலாமா?
நான் என்ன சொல்றேன், நான் என்ன சொல்றேன், நீங்க சாராய கடையை மூடுனா எல்லாம் வேலைக்கு வருவான். இதை செய்யுமா அரசு? சாராய கடையை மூடுங்கிறேன், சாராய கடையை மூடு, மதுவை ஒளி. நீ 24 மணி நேரம் சாராய கடையை திறந்து வச்சுட்டு எல்லா இந்த தமிழ் மண்ணில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நீ குடிக்க வச்சேன்னா அவன் எப்படி வேலைக்கு போவான்? நீ சிக்கல்.
சார், மற்ற மாநிலங்கள்லயும் டாஸ்மாக் இல்லையா? நீங்க சொல்லுங்க.
மற்ற
இந்தியால தமிழ்நாட்டுல மட்டும்தான் டாஸ்மாக் இருக்கா?
மாநிலத்துல அந்த முதலமைச்சரும் அந்த துணை முதலமைச்சரும் இல்லை அவங்களுக்கு சொந்தமானவங்க மட்டும் சாராய கடை நடத்துறாங்களா? சாராய ஃபேக்டரி வச்சிருக்காங்களா? அவர்கள் மூலியமா சரக்குகள் வாங்கப்படுதா, விற்கப்படுதா? சொல்லுங்க. இன்னைக்கு மாட்டக்கூடிய அத்தனை பேரும் இன்னைக்கு கஞ்சா விற்கிறவன், கஞ்சா வியாபாரம் பண்றவன் எல்லாமே திமுக சார்ந்தவனா இருக்கானே, அதை எங்க போய் கேட்குறீங்க நீங்க? அப்ப இந்த ஆட்சி சரியில்லைங்கிறதுனால நீங்க மன்னன் எப்படியோ அவ்வழிதாங்க மக்கள். மன்னன் எப்படி நடந்துக்கிறானோ அப்படிதான் மக்களும் இருப்பாங்க. மக்களை நீ என்ன பண்ற? மக்களையும் நீ என்னோட பங்காளின்னு சொல்ற. நீ வாங்கக்கூடிய லஞ்சத்துல நீ எல்லாரையும் கொண்டு போய் என்ன பண்ற? யார் தான் சார் வாங்கல, யார் தான் சார் தப்பு செய்யலன்னு சொல்லி ஒரு சமூகம் ஒரு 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 தலைமுறையே நீ மாத்தி வச்சுட்ட. யார் தான் குடிக்கல, பொண்ணுங்க கூட தான் குடிக்குது. இப்படி நீங்க இப்ப கேக்குறீங்களா, யார் தான் சார் பண்ணல, இவங்களும் பண்ண. இந்த இந்த மனநிலையை புத்தியை யார் இந்த மண்ணில விதைச்சதுன்னா திமுக.
சார், இப்போ வந்து இதே தமிழர்கள் அண்டை மாநிலங்கள்ல போய் வாழுறாங்க, அண்டை நாடுகள்ல போய் வாழுறாங்க. இதே நிலை தமிழர்கள் இங்க வரக்கூடாதுன்னு அவங்களும் சொன்னாங்கன்னா அதை ஏத்துப்பீங்களா?
இப்படி எங்காவது ஒரு தமிழர்கள் இந்த மாதிரி ஒரு பெண்ணை இந்த தவறுதான் நடந்தாங்க, பாலியல் வன்கொடுமை நடந்துச்சு, இத்தனை பேர்களை கொலை பண்ணிட்டாங்க, இந்த வீட்டுல இந்த பிரச்சனை நடந்துச்சு நீங்க சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன்.
சார், நம்ம தமிழ்நாட்டுல தமிழர்கள் யாருமே இந்த மாதிரி கொடுமை பண்றது கிடையாது.
அந்த மாதிரி நடந்துச்சு தமிழர், நான் என்ன சொல்றேன், தமிழர்கள் நீங்கள் உங்களால் அடையாளம் கொள்ள முடியுது இல்ல? அவன் நீங்க ஆணவ படுகொலை இங்க நடக்குதுன்னா நடக்குது, தவறுகள் நடக்குது இல்லை, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இந்த மன்னன் எப்படியோ அப்படிதான் மக்கள். நீ நினைச்சா ஒரு சட்டத்தை போட்டு சட்டத்திட்டத்தை மாற்றி நீ வந்து சரியா கொண்டு போக முடியும், இந்த மக்களை வழி நடத்த முடியும். போதைக்கு ஆளாகாதீர்கள், போதை பழக்கத்துக்கு உள்ள ஏன் உன் கட்சியில உள்ளவன் எல்லாம். நீ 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 வீடியோ எங்களுக்கு பேசுறதுக்கு பதிலாக உன் கட்சிக்காரன்ட்ட பேசு. ஒட்டுமொத்தமா மாற்றவன் எல்லாமே திமுக காரனா இருக்கானே. எங்க போனாலும் கஞ்சாவாக இருக்கட்டும், கொலையா இருக்கட்டும், கொள்ளையா இருக்கட்டும், பெண்ணிலம் நடக்க இடுப்பு கிள்றதா இருக்கட்டும், ஒட்டுமொத்தமா திமுக காரனா இருக்கானே. திமுக ஆட்சியில் இருக்கும்போது இவ்வளவு நடக்குதுன்னா அப்ப திமுக தானே பொறுப்பே இருக்கணும். அதைத்தான் நாங்க சொல்றோம். இந்த மன்னன் எப்படியோ அவ்வழிதான் இந்த மக்களை நீ மாத்தி கொண்டு இருக்க.
சரி, இப்போ வந்து நீங்க வட இந்தியர்களுக்கு ஓட்டுரிமை கொடுக்க கூடாதுன்றதுதான் உங்க ஸ்டாண்டு.
வட இந்தியர்கள் இல்ல, தமிழ்நாட்டை சார்ந்தவர்களை தவிர மித்த எல்லாத்துக்கும் நீ ஓட்டுரிமை கொடுக்காதீங்க. அவன் அவன் ஓட்டு
சார், அப்ப தெலுங்கர்கள் இங்க அதிகம் வசிக்கிறாங்க சார். நம்மளுடைய சென்னை, இப்ப நம்ம உட்கார்ந்து பேசிட்டு இருக்க சென்னையிலேயே அவங்கள போய் ஆந்திரால ஓட்டு போடுன்னு சொன்னா எப்படி?
இல்லம்மா, ஒரு காலத்து
இல்ல ஆந்திரால நம்ம தமிழர்கள் வசிக்கிறாங்க.
இல்லம்மா, நான் சொல்றது அதான், நீங்க ஒட்டுமொத்தமாக நீங்க எல்லாரும் அங்க போங்கன்னு சொல்ல, வேலைக்காக இங்க வர்றாங்கல்ல, அவர்களுக்கு நிரந்தர குடியுரிமையெல்லாம் கிடையாது, நிரந்தர குடி இங்கே கிடையாது. அவங்க வேலைக்காக வர்றாங்க. ஒரு 6 மாதம் இங்கே வேலையில் இருப்பாங்க. இன்னைக்கு ஒரு மெட்ரோ ப்ராஜெக்டுக்காக நிற்கிறான், அவன் 2 வருஷம் தான் 3 வருஷம் இந்த மெட்ரோ ப்ராஜெக்ட் வரைக்கும் இங்கே இருப்பாங்க. அதுக்கப்புறம் வேற ஒரு மாநிலத்துக்கு அங்கே போயிடுவாங்க, வேற மாற்றலாகி அந்த மாநிலத்துக்கு. அவங்க அவங்களோட பூர்வ குடிகள் அங்கே ஊரில் இருக்கும்.
அவங்க ஊர்ல தான் இருப்பாங்க. அப்ப அவங்க சொந்தம் பந்தம் எல்லாமே அங்க இருக்கும்போது அங்க உள்ளவனை ஆட்சியில் அமைக்கிறதுக்கு தான் இவனோட திட்டம் இருக்கும். இப்போ ஒண்ணுமே இல்லைங்க, இன்னைக்கு அவன் 2 வருஷம் கழிச்சு வந்துட்டான். அவனுக்கு இன்னைக்கு சென்னையில யார் வேட்பாளர், என்ன இங்க நடக்குது, என்ன பிரச்சனைகள் இருக்கு, இந்த மண்ணை சார்ந்த சிக்கல் என்னன்னு யாருக்கும் தெரியாது. அவனால அதை உணர முடியாது. ஆனால் பீகார்ல இருக்கிறவனுக்கு பீகார்ல நிதிஷ்குமார் என்ன பிரச்சனையில இருக்கு, அங்க நாட்டுல அவனுக்கு என்ன பிரச்சனை இருக்கு இவனுக்கு தெரியும். அப்ப இவன் அங்க உள்ள மக்களை நீங்க தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறவன் இங்க வந்துட்டான்னா அங்க என்ன நடக்கும், இங்கே என்ன நடக்கும் யோசிச்சு பாருங்க. இந்த சிக்கல்கள் இருக்கு. அதைத்தான் நாங்க சொல்றோம். நீங்கள் பூர்வமாக இங்க இருக்கிறீங்க, 3 தலைமுறையா 4 தலைமுறையா இங்கேயே இருக்காங்க, அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சார், சட்டம் சொல்லுதா?
சட்டம் சொல்லுது இல்லை, சட்டம் நான் என்ன சொல்றேன், சட்டம் யார் ஏற்றுறது?
நம்மளுடைய சட்டம் வரையறையில இப்படி இல்ல சார் ரூல்ஸ்.
நமக்காக தானே, நம்ம தானே ஏற்றுறோம்.
சார், அப்ப நீங்க போராட வேண்டியது தமிழக அரசை எதிர்த்தா இல்ல சட்ட திருத்தம் தேவைன்னு நீங்க மத்திய அரசை எதிர்த்து போராடணுமா?
சட்டம் ரெண்டையும் தான் சொல்றோம், எல்லாத்துக்குமா சேர்த்து தான் சொல்றோம். நாங்கள் வந்து இதை வந்து திமுக அரசுக்கு மட்டும்லாம் கேட்கல, ஒட்டுமொத்தமா அவர்களும் இந்த சிக்கல்ல மாட்டிருக்காங்கிற. இன்னைக்கு 6.5 லட்சம் பேர் பீகார்ல இருந்து உள்ள வந்து ஓட்டு போறாங்கன்னா இது யாருக்கு? இங்க உள்ள எல்லாருக்கும் தான் பிரச்சனைங்கிறேன்னா. அது திமுகவுக்கு மட்டும் இல்லை, அதிமுகவுக்கு மட்டும் இல்லை, இங்க உள்ள அனைவருக்கும் அந்த பிரச்சனை இருக்கு. அது புரியுது இல்ல? இப்ப நாளைக்கு அவன் வந்து இது சம்பந்தமே இல்லாம மொழி தெரியாம வந்து அவன்கிட்ட போய் நீங்க என்ன குறைன்னு கேட்பீங்க, என்ன பேசுவீங்க நீங்க?
சார், நீங்க இந்த மாதிரி தெளிவா சட்ட திருத்தம் தேவைன்னு போராடினீங்கன்னா எல்லாருமே ஆதரிப்பாங்க. ஆனா நீங்க வட இந்தியருக்கு ஓட்டுரிமை கொடுக்காதுன்னு ஒட்டுமொத்தமா பேசும்போது ஐயோ எங்க தமிழர்களும் அங்க இருக்காங்கப்பா அப்படின்ற குரலும் எழுதல.
இல்ல நான் அதுல நாங்க தெளிவா சொல்லியிருக்கோம், வட இந்தியர்கள் இல்லை, தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவர்கள், தமிழ்நாட்டில் உள்ளவர்களுக்கு நீ வேலை வாய்ப்பை கொடு, நீ வந்து வேலை வாய்ப்பு பார்க்கட்டும். ஏன்னா போட்டி இருக்கட்டும், சோம்பேறியா இருக்கிறாங்க, இல்லை அவங்க வந்து சாராயத்தில் மூழ்கி இருக்காங்க, இல்லை இந்த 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 அரசு வந்து அவங்களுக்கு சரியான வேலை வாய்ப்பு கொடுக்கல, இந்த பிரச்சனைகள் வேற. ஆனால் நீங்கள் ஒட்டுமொத்தமாக வாக்குரிமையை கொடுத்து விட்டீர்கள் என்றால் இந்த மண்ணின் உரிமையே இங்கே காணா போயிடும். நாளைக்கு நான் எதுவுமே பேச முடியாத இடத்துக்கு வந்துடுவேன். என் உரிமைகளுக்காக நான் இந்த ஊர்ல இருந்து குரல் கொடுக்க கூட முடியாத நிலைமைக்கு என்னை தள்ளிடுவீங்க.
சார் கரெக்ட் சார், எத்தனை நாள் இப்படியே போராட போறீங்கன்றதுதான் எங்களுடைய கேள்வியாவும் இருக்கு.
பிரச்சனையே எங்களுக்கு, எங்க நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? அப்ப இந்த
சார், நீங்க போராடிக்கிட்டே இருப்பீங்க சார் மக்களுக்காக, இல்லைன்னு யாருமே சொல்லல.
ஏங்க
ஆனா அந்த போராட்டம் என்னைக்கு அதிகாரத்தை அடையுதோ அன்னைக்கு தானே உங்களால நீதியை வாங்கி தர முடியும்.
நீங்க பார்த்துட்டு தானே இருக்கீங்க. 1.1லேருந்து இன்னைக்கு 8.2% இந்த கட்சியெல்லாம் காணா போயிருன்னு சொன்ன கட்சி தானே இன்னைக்கு இவ்வளோ தூரம் வளர்ந்து நிற்குது. நாங்கள் ஒரு ரூபா காசு கொடுக்கலங்க, சாதி பார்த்து வாக்கு வாங்கலைங்க, எங்கேயும் கள்ள ஓட்டு போடலைங்க, யாரோட கூட்டணி அமைக்கலைங்க, பொய்யான வாக்குறுதி கொடுக்கலங்க. ஆனாலும் மக்கள் 36 லட்சம் பேர் எங்களை வாக்கு போட்டிருக்காங்கல்ல, இன்னைக்கு வெளில வச்சிருக்காங்கல்ல. அப்ப இது எதனால் நடக்குது? இந்த புரட்சி எதனால் நடக்குது? இந்த மாற்றம் எதனால் நடக்குது? உடனே நடந்துராது, உடனே அந்த மாற்றம் நடந்தா. இன்னைக்கு அவவும் எல்லாருமே சிக்கல்ல பிரச்சனையில மாட்டும் போது ஆஹா நம்ம இவ்வளவு நாள் ஏமாந்தது போதும்னு இந்த 2026 தேர்தல் அவங்க நிச்சயமா அதோட அதோட பலன் அங்க தெரியும் பாருங்க.
சரி, நீங்க வந்து ஓட்டு கேட்டு தேர்தல் அரசியல்ல ஈடுபட போறதே கிடையாதா? இப்படியே மக்கள் போராட்டத்தோட தான் நிக்க போறீங்க?
என்னம்மா தேர்தல் வச்சு இப்ப வாக்குகள் நாங்க 234 தொகுதியிலும் வேட்பாளர் போட்டு நிக்கிறோமே, அப்புறம் அது என்னதுமா அது?
இல்ல சார், நீங்க அனுதினமும் போராட்டம், நாம் தமிழர் கட்சி அனுதினமும் போராட்டம் தான் பண்ணுது அப்படின்ற வேலை நீதிமன்றம் சொல்லுது சார், நான் சொல்லல, நீதிமன்றம் சொல்லுது.
வேற என்ன ஒரு அரசியல் கட்சிக்கு வேற என்னம்மா? நான் என்ன சொல்றேன், நல்ல கேள்வி கேட்டீங்க. நீதிமன்றம் அதுக்கு என்ன வேலை? நீதிமன்றத்துக்கு என்ன வேலை? சரியான தீர்ப்புகள் கொடுக்கணும், அவ்வளவுதானே. எங்களுக்கு அரசியலுக்கு மக்களோட மக்களா நிக்கணும். தினசரி போராட்டங்கள், போராட்டத்தை ஊக்குவிக்கிற இன்னைக்கு 1 லட்சம் போராட்டங்களுக்கு நான் அனுமதி கொடுத்தேன்னு சொல்றானே, இந்த நீதிமன்றங்கள் அந்த அரசை நோக்கி கேள்வி கேட்டுதா? ஏன் 1 லட்சம் போராட்டம் அரசாங்க உன்னோட அரசு நடக்கும்போது 1 லட்சம் போராட்டம் நடக்குதுன்னா நீ என்ன மாதிரியான அரசு, நீ ஏன் மக்களுக்காக கேள்வி கேட்க வேண்டியதானே? அப்போ போராட தூண்டியது யாரு? இந்த அரசு தானே. ஏன் நாங்கள் 1 லட்சம் போராட்டங்கள் வருதுன்னா நீ சரியான அரசாங்கம் நடத்தலை, இந்த மக்களுக்கான அரசா இல்லை, மக்கள் எல்லாம் எதிர்த்து நிற்கிறாங்கிறதானே அதுல உண்மை. அப்ப இதை கேள்வி கேட்கக்கூடிய ஒரு அரசாங்கம் தவறாக நடக்கும்போது எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல நீங்க இல்லைன்னாவே அது சர்வாதிகாரம்னு அர்த்தம். அது மன்னராட்சி முறை. அப்படியான இடத்துக்கு நீங்க தள்ளிட்டு போகணும்னு நினைக்கிறேன். நீங்க போராடவே கூடாது மக்களுக்காக.
இல்ல, இப்படியே போராடிக்கிட்டே இருந்தா சீர்குலையாதா அந்த இடம்?
வேற அரசியல்
சமூகம் சீர்குலைஞ்சிராதா
ஏன் சமூகம் சீர்திருத்தப்படும்? போராட்டங்கள்னால்தான் சமூகம் சீர்திருத்தப்படும்.
சார்? அங்க ஒரு கலவரம் நடந்தா அதுக்கு பொறுப்பு அரசாங்கம் தானே நீங்க சொல்லுவீங்க?
எப்படி கலவரத்தினால் நன்மை தான் நடக்கும். நீங்க ஒரு போராட்டத்தை நீங்க எப்படி நசுக்க முடியும்?
இல்ல சார், ஒரு இடத்துல நீங்க போராடுறீங்க, அந்த இடத்துல ஏதோ அடித்தடி ஆகுது, யாருக்கும் உயிரிழப்பு ஏற்பட்டால் அதற்கு பொறுப்பு யார் ஏற்கணும்?
அப்ப
நாம் தமிழர் கட்சி ஏற்குமா, அரசாங்கம் ஏற்குமா?
பொறுப்பு அரசாங்கம் இருக்கணும்.
அரசாங்கம் தான்.
ஆமா, தீர்வு இது, அதுதான் மன்னராட்சிங்கிறது.
அதுக்குதான் போராட விடாம தடுக்கிறாங்க
நீங்கள் உங்களுக்கான போராட்டம் நியாயமா இருந்தால் நீங்கள் அதுக்காக குரல் கொடுக்க வேண்டால் நீங்கள் அதை அனுமதிக்கணும். 1 லட்சம் போராட்டத்தை ஏன் அவங்க அனுமதிச்சாங்க? அது சரின்னு அவங்களுக்கே தோணுது. அவங்களுக்கு மனசுக்குள்ள தோணி இருக்கிறதுனால தானே அவங்க அனுமதி கொடுக்குறாங்க. போராட அனுமதி ஏன் கொடுக்குறீங்க? நீங்க எல்லா போராட்டங்களும் அனுமதி கொடுக்காம தடுக்கலையே. 1 லட்சம் போராட்டங்கள் நீங்களே அனுமதி கொடுத்துருக்கீங்க. அப்ப பல லட்சம் போராட்டங்கள் நீங்க அனுமதி கொடுக்காம தடுத்துருக்கீங்க, அதுவும் இருக்கு. சரிங்களா? அப்ப இத்தனை இடத்திலும் மக்களோடு மக்களா ஒரு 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 அரசியல் கட்சி தலைவராக இந்த மக்களை எதிர்கொள்ளக்கூடிய தேர்தல் அரசியல் நிற்கக்கூடிய ஒரு கட்சியாக எதிர்த்து நீங்கள் கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல நிற்கணும். நீங்கள் எப்போதும் தேர்தல் எப்போ வரும்? 5 வருஷம் கழிச்சு. அப்போ மட்டும் நான் வருவேங்கிறதுக்கு விஜய் இல்லை, சினிமா நடிகர் இல்லை.
சார். அவரு தான் உங்களுடைய எதிரி சார், நீங்க தான் சொன்னீங்க.
அதை தான் நான் சொல்றேன், அவருக்கும் சொல்றேன், அதிமுகவுக்கும் சொல்றேன், எல்லாத்துக்கும். நீங்க 4.5 வருஷம் கழிச்சு ஒரு வேன் எடுத்துக்கிட்டு ஒட்டுமொத்தமா மக்களை கூட்டிக்கிட்டு 500 ரூபா காசு கொடுத்துட்டு ஊருக்கு நடுவில் நின்றுட்டு கூட்டம் கூட்டமா நின்றுக்கிட்டு பாருங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்றதுல முக்கியம் கிடையாது. எத்தனை போராட்டங்கள் மக்களுக்காக நீங்க இந்த 4 வருஷத்துல எடுத்திருக்கீங்க, மக்களோடு மக்களா நின்று தீர்வு கண்டிருக்கீங்க. இந்த கூட்டத்தை நீங்க ஏன் மிகப்பெரிய அளவுல நீங்க வந்து ஆணவ படுகொலைக்கு எதிராக எதிர்த்து நிக்கல?
கரெக்ட் சார், நீங்க சரியான அரசியல் பாதையில செல்றீங்க அப்படின்றது தெளிவா தெரியுது.
எதிர்த்து கேள்வி கேட்கல.
இருந்தாலும் இப்படி சரியான அரசியல் பாதை செய்யக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு விஜய் ஒரு எதிரியா அப்படின்ற கேள்வியும் இருக்கு.
ஏன்னா தவறாக வழிநடத்துவார். நாங்கள் வந்து எடுத்தோன்னு எல்லாரும் கேட்குற மாதிரி நாங்கள் வந்து அவர் வரும்போது எதிர்க்கணும்லாம் இந்த அவர் ஒரு கொள்கையை சொல்கிறாரு. அந்த கொள்கை இந்த மண்ணுக்கு ஒவ்வாத கொள்கையாக இருக்குது, தப்பானதாக இருக்குது. அதை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல இருக்கும். அதே மாதிரி இன்னும் 2 வருஷம் ஆயிடுச்சு, இன்னைக்கும் அந்த கட்சி ஒரு அரசியல் புரிதல் இல்லாமல் அரசியல் படுத்தப்படாமல் ஏதோ ஒரு சினிமா பிற்போக்குல சினிமாத்தனமாகவே இன்னைக்கும் நடந்துட்டு இருக்காங்க. என்று திமுக தொடங்கி தீய சக்தியாக மாறி இன்னைக்கு வந்து ஓட்டுக்கு காசு, கூட்டிட்டு வர்றதுக்கு காசு, கவர்ச்சி நடனங்கள் ஆடி மக்களை இருக்குது. இதை அப்படியே தொடர்ச்சியாக இன்னைக்கு விஜய் அவர்களும் தொடங்கி பண்ணிட்டு இருக்காரு. அப்ப இது எவ்வளவு சிக்கலான ஒரு இடத்துக்கு இன்னைக்கு இளைஞர்கள் நீங்க கொண்டு போறீங்க. அப்ப இதை முதலாக எதிர்க்க வேணும்ல, வேரோடு வேறாக முதல்ல நீங்க அழிக்கணும். இல்லாட்டி நாளைக்கு அது இதே மாதிரி வளர்ந்து நிக்காதுன்னு என்ன நிச்சயம்? ஓட்டு காசு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க, ஆளுகளை கூட்டு வர.
சார், டிவிகே சார்பா குடுக்குறாங்களா
ஆமாமா, ஒரு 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 கூட்டத்துக்கு நீங்க காசு கொடுத்து கூட்டு வர்றீங்க, அண்டா தர்றேன் குண்டா தர்றேன்ட்டு.
சார்? அது வந்து ரசிகர்கள் தானாக வருது சார்.
அம்மா
ஏதாவது ஒரு சமூக வலைத்தளமோ ஊடகமோ காசு கொடுத்து கூட்டிட்டு வந்தாரு விஜய்னு ஏதாவது வீடியோ வெளியிட்டு இருக்காங்களா
ஏமா ஏன் நீங்க பாருங்க, நீங்க ஊடகத்துல பாருங்க, டோக்கன் கொடுத்து நீங்க கூட்டம் முடிஞ்சு போகும்போது உங்களுக்கு அண்டா தரேன் குண்டா தரேன் வீடியோலாம் நீங்க பார்க்கல.
சார்?
நான் அனுப்புறேன்.
விஜயை பார்ப்பதற்கே லட்சக்கணக்கான பேர் வருவாங்க சார்.
விஜய் இல்லம்மா, நான் சொல்றது சேலத்துல. நான் என்ன சொல்றேன், ரசிகர்களாக லட்சம் பேர் இல்ல, எவ்வளவு கோடி பேர் கூட வரட்டும், அதுல மாற்று கருத்து இல்லை எனக்கு, அதுல வந்து இது கிடையாது. ஆனால் நீங்கள் ஒரு அரசியல் கட்சியாக ஆரம்பித்து நீங்கள் அரசியல் கட்சி தொடங்குவுடன் இன்னைக்கு நீங்க ஒரு போராட்டத்தை, ஒரு ஆர்ப்பாட்டத்தை உங்களால 3 நிமிஷத்துக்கு மேல நடத்த முடியல, பேச முடியலையே, மக்களுக்கான குரலாக உங்களால் ஒலிக்க முடியலையே. அந்த இடத்துல வந்து நீங்கள் நாசம் பண்ணிட்டு போறீங்க, பொது சொத்தை நாசம் பண்றீங்க, உடைச்சு நீங்க எல்லாத்தையும் சுக்கு நூறு ஆக்கிட்டு போறீங்க. அப்புறம் இந்த அரசியலை நீங்க கேள்வி கேட்காம எப்படி நீங்க கடந்து போக முடியும்?
சார், அது கேள்வி கேட்பதெல்லாம் சரிதான். ஆனா வந்து முதல்வரை சந்தித்த பிறகுதான் அது வந்து அதிகப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்றதுதான் வாதமே.
<laughs> அப்படிலாம் கிடையாதுங்க. தொடர்ச்சியா நீங்க பாருங்க, முதல் ஆளாக அண்ணன் நீங்க கொள்கையை அறிவிச்சோன்னே அன்னைக்கு அண்ணன் seeman அவர்கள் வந்து ஸ்டாலின் அவர்களை சந்திச்சாங்களா? இல்லையே. இதை விட மூர்க்கமாக, இதை விட கருத்தாக அன்னைக்கு வந்து எவ்வளவு முக்கியமான விஷயங்கள் கொள்கை நிலைப்பாட்டிலேருந்து
அன்னைக்கே எதிரின்னு அறிவிக்கலையே seeman அவர்கள், இப்போது தானே அறிவிச்சாரு.
எங்களுக்கு தேவையில்லையே. நான் என்ன சொல்றேன், எங்களுக்கு அது அப்போதைக்கு தேவையில்லையே. நீங்கள் தொடங்கினீங்க, அவ்வளவுதான். தொடங்கின புள்ளி தவறுன்னு சொல்லி அன்னைக்கு பேசணும், அவ்வளவுதான். அதற்கப்புறமும் நீங்க மாறலையே, அதுக்கப்புறமும் நீ உங்களோட பயணம் பாதை மாறவே இல்லையே. நீங்கள் அதே இதில் தானே போறீங்க. நீங்க யாரையும் பெருசா எதிர்க்க மாட்டீங்க.
ஓ, அவங்க மாறுவதற்கு நீங்க நேரம் கொடுத்தீங்களா அப்ப இத்தனை நாள்?
ஒரு கட்சியாகவும் நீங்கள் அதுக்கு நீங்களே அந்த ஊடகவியலாளரே எங்களை கேள்வி கேட்பீங்களா? சார் என்ன சார் அவர் இப்போதான் சார் வந்திருக்காரு, நீங்கள் சார் அவர் பேசுவார் சார், நீங்கள் சார் அவர் கொள்கை அறிவிப்பார் சார், கொடிதான் சார் விட்டுருக்காரு, அவர் நிச்சயம் கொள்கை, இப்படிதான் எல்லாரும் அவருக்கு முட்டு கொடுத்துட்டே வந்தீங்க. அதற்கு காலம் தேவைப்பட்டது, அது உண்மைதான். அப்போ இன்னைக்கு வந்து 2 வருஷம் ஆச்சுங்க. இன்னைக்கு தேர்தல் நெருங்கிருச்சு. தேர்தல் நெருங்கும் போதும் உங்களோட நிலைப்பாட்டில் நீங்கள் உறுதியா இல்லையா? இன்னைக்கு அதிமுக நீங்கள் ஏன் எதிர்க்க மாட்டீங்க? அதிமுக ஊழல் கட்சி இல்லையா? அதிமுக அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணவே இல்லையா? அந்த கட்சி ஒட்டுமொத்தமாக நல்ல கட்சியா? சொல்லுங்க. மக்களிடம் நீங்க பேசணும்ல. உங்களுக்கு திமுக மட்டும் எதிரியா இல்ல திராவிடம் எதிரியா? திராவிடம் இது நாள் வரை இந்த மண்ணை சூறையாடுது எல்லாத்தையும் நீங்க வெளிக்கொண்டு பேசுங்க. இன்னைக்கு பாஜக பண்ணது பேசுங்க. இன்னைக்கு இலங்கை தமிழர்கள் ஈழத்தமிழர்களுக்கு 1.5 லட்சம் பேர் கொல்லப்பட்டாங்களே, அதை பத்தி வாய் திறக்க மாட்டீங்களே. அப்போ உங்களுக்கு காங்கிரஸ்க்கு என்னன்னு எனக்கு கேள்வி எழுதுல்ல? காங்கிரஸோடு உங்களுக்கு கூட்டணி ஏன், மறைமுக கூட்டணி ஏன்னு கேட்க வேண்டியது இருக்குல்ல. ஈழத்தமிழர் இத்தனை பேர் இறந்துருக்காங்க, 850க்கு மேல மீனவர்கள் செத்துருக்காங்க. இதற்கெல்லாம் யார் காரணம்? பாஜகவும் காங்கிரசும் தானே காரணம். அதை ஏன் பேச மாட்டீங்க?
சார், இவ்ளோ குற்றச்சாட்டு வைக்கக்கூடிய விஜய் அவர்களால் தான் seeman அவர்களின் வாக்கு பிரிய போகுதுன்னு சொல்லிட்டு சர்வேகள் வெளியாகுது.
குற்ற அதெல்லாம் நகைச்சுவைங்க, அதெல்லாம் நகைச்சுவை. அவங்க பேசுவாங்க. எங்களோட வாக்குகள் என்னன்னு எங்களுக்கு தெரியும். யாரெல்லாம் எங்களுக்கு தமிழ் தேசியத்தையும் இந்த மண்ணை நேசிக்கக்கூடியவர்கள் எல்லாம் எங்கள் பின்னாடி தான். இதே விஜய் ரசிகர்களாக இருக்கக்கூடியவர்களும் நாம் தமிழர் கட்சியில் வாக்குகள் போடுவாங்க. விஜய் ரசிகர் வேறு, கட்சி கொள்கை வேறுன்ற ரொம்ப தெளிவாக அண்ணன் seeman அவர்கள் 2009 நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டவுடன் இந்த மண்ணில் மிகப்பெரிய மாற்றம் நடந்துருச்சு. அதனால வந்து இனி ஒரு காலத்தில் வந்து ரசிகர்களாக இருக்கிறவங்களாம் ஓட்டு போட்டுருவாங்க, இவர்கள் வாக்குகள் அங்கே போயிருங்கிற நிலவு நடக்காது. 2026 தேர்தலில் நீங்கள் பார்ப்பீங்க.
நடப்பு கால அரசியல் குறித்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி.